ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. பூலோகம் போற்றுகின்ற பூவை கிளி, பொன்னழகு மேனி கொண்ட பாவை கிளி. பூலோகம் போற்றுகின்ற பூவை கிளி, பொன்னழகு மேனி கொண்ட பாவை கிளி. சேலாடும் விழி கொண்ட சின்ன கிளி, சிங்கார நடைபயிலும் அன்ன கிளி. சேலாடும் விழி கொண்ட சின்ன கிளி, சிங்கார நடைபயிலும் அன்ன கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. காலினிலே சிலம்பின் ஒலி கண்ட கிளி, கருத்தினிலே கவிதை மொழி கொண்ட கிளி. காலினிலே சிலம்பின் ஒலி கண்ட கிளி, கருத்தினிலே கவிதை மொழி கொண்ட கிளி. மல்லிகைப்பூ அலங்கார செண்டு கிளி, மகராசன் உள்ளத்தேன் வண்டு கிளி. மல்லிகைப்பூ அலங்கார செண்டு கிளி, மகராசன் உள்ளத்தேன் வண்டு கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. மெல்லமென மொழி பேசும் மரத்தி கிளி, வேடுவனர் வளர்த்த நல்ல குரத்தி கிளி. மெல்லமென மொழி பேசும் மரத்தி கிளி, வேடுவனர் வளர்த்த நல்ல குரத்தி கிளி. பால் சுரக்கும் பழனி மலை பச்சை கிளி, பரங்குன்ற முருகவேளின் இச்சை கிளி. பால் சுரக்கும் பழனி மலை பச்சை கிளி, பரங்குன்ற முருகவேளின் இச்சை கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. வேல் கொண்ட செந்தூரான் உள்ள கிளி, வேலவனின் தணிகை மலை வள்ளி கிளி. வேல் கொண்ட செந்தூரான் உள்ள கிளி, வேலவனின் தணிகை மலை வள்ளி கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. ஆலோல பாட்டு பாடும் அந்த கிளி, அழகு மயில் முருகனுக்கு சொந்த கிளி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.